ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம நவராத்திரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கு மாக்கோலம் ரொம்ப ஸ்பெஷல். அந்த மாக்கோலம் எப்படி போடலாம், அந்த மாக்கோலம் போடுறதுக்கு நம்ம மாக்கோல கட்டிகள் எப்படி ரெடி பண்ணி வச்சுக்கலான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் ஒரு கப் ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசி தான் எடுக்கணும் அப்படின்றது இல்லை, என்கிட்ட இருக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன அரிசி எடுக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க. ஆனால் பச்சை அரிசியாக எடுத்துக்கோங்க. அதை ரேஷன் அரிசியில் நிறைய டஸ்ட் இருக்கிறதுனால 4-5 தடவைக்கு மேலே நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாக வர வரைக்கும் அது ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அரைக்கும் போது நல்லா ஒயிட்டாகவும் நைஸாகவும் இருக்கும். நல்லா ஊறின பிறகு மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டுற வேணாம். அரைச்ச பிறகு நல்லா வெள்ளை கலர் துணி எடுத்துக்கோங்க. காட்டன் துணியாக எடுத்துக்கோங்க. துணியில் நல்லா வடிகட்டிக்கோங்க. தண்ணீர் வடிஞ்சு நல்லா இறங்கிருக்கும் பாருங்கள் கிண்ணத்தில். வடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கட்டியாக இருக்கும். இந்த ஈரப்பதம் இருக்கும்போது நம்ம வந்து கையால் நல்லா உருட்டி நமக்கு என்னென்ன டிசைன் வேணுமோ அந்த டிசைனில் நம்ம வந்து உருட்டிக்கலாம். ரவுண்ட் ஷேப்பு நீட்டாக வேணால் நீட்டாக எடுத்துக்கலாம். இப்படி நல்லா உருட்டி நடுவில் ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எல்லா மாவுமே உருட்டி வச்சுக்கணும். ஈரப்பதம் இருக்கும்போதே உருட்டிக்கணும். காஞ்சிடுச்சுன்னா உருட்ட வராது. இதை நல்லா உருட்டி நல்லா வெயிலில் ஒரு நாள் இல்லை 2 நாள் ஃபுல்லாக காய வைங்க. நல்ல வெயில் இருந்தால் ஒரு நாளே போதுங்க. நான் போன தடவை காய வச்சதெல்லாம் காக்காவே சாப்பிட்டுடுச்சுன்னு நினைக்கிறேன். காக்கா சாப்பிட்டுச்சா இல்லை வேறு ஏதாவது குருவிகள் சாப்பிட்டுதான்னு தெரியல. ஆனால் வெறும் தட்டு மட்டும்தான் இருந்தது. அதனால் இந்த தடவை மாடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு நெட் போட்டு காய வச்சு வச்சுருக்கேன். நல்லா காஞ்சிடும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு வீணாகாமல் அப்படியே இருக்கும். உங்களுக்கு எப்போல்லாம் வேணுமோ அப்போல்லாம் நீங்கள் எடுத்து தண்ணீர் விட்டு கரைச்சி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் டைம் இருக்காது ஊற வச்சு அரைச்சிட்டு வேணுன்றப்ப அப்பப்போ செஞ்சிட்டு இருக்கிறதுக்கு. அவங்களாம் இந்த மாதிரி நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இதில் நான் கோலம் போட்டு காட்டுறேன். நம்மளுக்கு வேணுன்ற அளவுக்கு கட்டி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுங்க. ரொம்ப நிறையாவும் விடக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் விடக்கூடாது. ஏன்னா நம்ம கோலம் போடும்போது ரொம்ப திக்காக போட்டோன்னா அது அப்படியே கட்டி கட்டியாக எடுத்துகிட்டு வரும் காஞ்சதுக்கப்புறம். அதனால் திட்டமாக தண்ணியாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்மளுக்கு என்ன டிசைன் வேணுமோ அந்த டிசைனில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட் டைம் செகண்ட் டைம் போடும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நானுமே இது செகண்ட் டைம் தான் போடுறேன். இதுக்கு முன்னாடி நான் அரிசி மாவு ரெடிமேடாக இருக்கிற அரிசி மாவில் தான் தண்ணி ஊற்றி கரைச்சி போட்டிருக்கேன். வராது, பார்க்கவும் நல்லாவும் இருக்காது. நான் அப்படி தான் போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் இவ்வளோ நாள். இப்போ தான் கொஞ்ச நாளாக தெரியும் இந்த மாதிரி தான் அரிசி மாவு கோலம் போடணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ட்ரை பண்ணேன். செகண்ட் டைமு சூப்பராக இருக்குங்க. நம்ம போட்டதுக்கப்புறம் நல்லா காஞ்சிடுச்சுன்னா நல்லா ஒயிட்டாக அழகாக இருக்குது அதை பார்க்கும்போதே. இதில் வந்து சில பேர் வந்து கலருக்காக நிறைய கலர் பவுடர்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது என்னை பொறுத்தளவுக்கு வேண்டாம். ஏன்னா நம்ம அரிசி மாவு கோலம் போடணுன்றதே ஈ எறும்புக்கள்லாம் சாப்பிட்ணும் அப்படின்றதுக்காக தான். அதில் நம்ம கெமிக்கல் கலந்த கலர்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணோன்னா அது நல்லதில்லை. அப்படி வேணுன்றவங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ உங்களுக்காக வீடியோக்காக மஞ்சள் தூள் மட்டும் கலந்து நான் யூஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மஞ்சள் தூள் கலந்து நம்ம எப்பயும் போடுற மாரியே தான் போடணும். இந்த மோதிர விரலால் ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணோன்னா இந்த மோதிர விரலால் தான் நம்ம கோலம் போடுறதுக்கு அழகாக வரும். அதால் போட்டுக்கோங்க. ஒயிட் டைல்ஸ் இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி மஞ்சள் பொடி கலந்து போட்டிங்கன்னா கொஞ்சம் கலராக தெரியும் பார்க்கறதுக்கு. ஏன்னா வெள்ளை கலர் டைல்ஸில் வெள்ளை கலர் மாவால் போட்டால் அந்த அளவுக்கு தெரியாது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் காஞ்சிடுச்சு. காஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் பார்க்கறதுக்கு. இன்னும் அழகாக நம்ம போட போட ரொம்ப அழகாகவே நம்மளுக்கு கோலம் போட வந்துடும் மாவால். இவ்வளோதாங்க, அரிசி மாவு கோலம் நம்ம ஈஸியாக போட்டுடலாம். நம்ம இப்போ நவராத்திரிக்கு போட்டுக்கலாம், எந்த ஃபெஸ்டிவலுக்கு வேணாலும் நம்ம இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை பார்க்கலாம். நன்றி. Bye friends.